ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஏகாதசி விரதம் புண்ணிய பலன் தரும் அற்புதமான விரதமாகும். எவர் ஒருவர் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை மனதார பக்தியுடன் வழிபடுகின்றாரோ அவர் வாழும்போது அனைத்து நலன்களையும் வாழ்க்கைக்கு பிறகு தன்னுடைய திருவடிகளையும் வந்து அடைவார்கள் என ஸ்ரீமத் பகவத்கீதையில் கிருஷ்ணரே கூறியிருக்கின்றார். ஏகாதசி விரதம் பெருமாளின் அருளை முழுவதுமாக பெறுவதற்கான விரதமாகும். ஒரு வருடத்தில் வரும் 24 ஏகாதசிகளையும் எவர் ஒருவர் கடைபிடிக்கின்றாரோ அவருக்கு மறுபிறவியே கிடையாது என்பது ஐதீகம். ஆமலகி ஏகாதசி என்பது வருடத்திற்கு வரும் முக்கியமான ஏகாதசி விரதங்களில் ஒன்றாகும். இந்த நாளில் நெல்லிக்காய் மரத்திற்கு ஸ்ரீஹரிக்கும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த நாளில் நெல்லிக்காய் மரத்தில் பெருமாள் எழுந்தருளி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் அதன் பெயரிலேயே அது ஆமலகி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து மகாவிஷ்ணுவை பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு பாவங்களில் இருந்து விமோச்சனம் கிடைக்கும் என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த ஆண்டு ஆமலகி ஏகாதசி மார்ச் 10ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. மார்ச் 9ஆம் தேதி காலை 11:25 மணிக்கு துவங்கி மார்ச் 10ஆம் தேதி காலை 10:43 வரை ஏகாதசி உள்ளது. ஆமலா என்றால் நெல்லிக்காய் மரம் என்றும் அதன் தெய்வீக சக்தியானது பூர்வ ஜென்ம பாபங்களை நீக்கி புண்ணியத்தை அளிக்கக்கூடியதாக கருதப்படுகின்றது. ஏகாதசி விரத நாளில் உபவாசம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் 1000 யாகங்கள் செய்த பலனை பெறலாம். வைகுண்ட வாசம் பெறுவதற்கான வாசல் திறக்கும் ஏகாதசி நாளாக ஆமலகி ஏகாதசி போற்றப்படுகின்றது. ஆமலகி ஏகாதசி மகிமை ஸ்கந்த புராணத்தின்படி சத்யுகத்தில் ராஜ சித்தரதன் இந்த விரதத்தை அனுசரித்து மோட்சம் அடைந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்கி புதிய வாழ்க்கை தொடங்க உதவும் புனித நாளாக இது கருதப்படுகின்றது. ஏகாதசி திதியில் விரதத்தை துவங்கி துவாதசி திதியில் தான் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி அன்று காலை எழுந்தவுடன் விஷ்ணுவின் ஓம் நாராயண நமக என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். நெல்லி மரத்தை சுற்றி வந்து விஷ்ணுவிற்கு சிறப்பு பூஜை செய்ய வேண்டும். துளசி இலைகள் மற்றும் பஞ்சாமிர்தம் வைத்து பூஜை செய்யலாம். ராதா கிருஷ்ணர், லக்ஷ்மி நாராயணர், விஷ்ணு வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும். விரதத்தின் போது பழங்கள் மற்றும் பால் உணவுகள் மட்டும் உட்கொள்ளலாம். துவாதசி அன்று விரதம் முடிந்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும்.
பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும். நேர் வழியில் செல்வம் வரும். மோட்சம் கிடைக்கும். தெய்வீக அருளால் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும். வெதுவெதுப்பான நீரில் குளித்துவிட்டு விஷ்ணு நாமம் ஜபிக்கவும். நெல்லி மரத்தை சுற்றி நமஸ்காரம் செய்யவும். விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது நாராயண சுக்த பாராயணம் செய்யலாம். சாம்பார், தயிர், மிளகாய் போன்ற தாமச உணவுகளை தவிர்க்க வேண்டும். தவறாமல் துவாதசி அன்று பாரணை செய்து விரதம் முடிக்க வேண்டும். ஆமலகி ஏகாதசி சிறப்பு வழிபாடு ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவில், திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோயில், கும்பகோணம் சாரங்கபாணி கோவில், காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் ஆகியவற்றில் சிறப்பாக நடைபெறும். ஆமலக ஏகாதசி விரதத்தை அனுசரிப்பதன் மூலம் பாக்கியங்கள் பெருகும், பாவங்கள் தீரும் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அடையலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.